வணக்கங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி புத்தாண்டு திருநாளில் நான் வழக்கமாக செய்யக்கூடிய ரெசிபியை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி கேசரி, வடை, சிறுதானிய தோசை, வேர்க்கடலை சட்னி, சாம்பார் தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த கேசரி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் வந்துட்டு நெய் வந்து விட்டுருக்கேன். இதுக்கு நான் ரெண்டு கப் வந்து ரவை வந்து சேர்த்துருக்கேன். என் பசங்களுக்கு கேசரி ரொம்ப பிடிக்கும். அவங்க லீவுக்கு வந்திருக்காங்க, அதனால நான் கொஞ்சம் அதிகமாக செஞ்சுக்கிறேன். இதோட மெஷர்மெண்ட்டெல்லாம் கரெக்டாக நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து உங்களுடைய தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் இதை நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ வந்துட்டு நான் ரெண்டு கப் வந்து எடுத்திருக்கேன் ரவை. ரவை வந்து வறுக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல நெய் விட்டுட்டு நம்ம வறுக்கக்குள்ளே அந்த நெய் கூட வந்துட்டு அந்த ரவை வந்துட்டு ஒன்றோட ஒன்று வந்து ஒட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அந்த ரவை பதம் எப்படி வந்திருக்குன்னாக்கா இந்த மாதிரி பொல பொலன்னு வந்துடும் வறுக்கக்குள்ளே. ஆனால் கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. நல்லா கடாய் சூடானதுக்கப்புறம் நெய் விட்டுட்டு இந்த ரவையை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரவையை வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அதே கப்பில் வந்து மெஷர்மெண்ட்டை பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு கப்பு நீங்கள் எதனால் எடுக்கிறீங்களோ அதில் நாலு கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நான் ஒரு கப்பு வந்து தண்ணி சேர்த்துட்டேன். மீதி ஏழு கப்பு வந்து அளந்து வச்சுருக்கேன். இப்போ எட்டு கப்பு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்துட்டு கேசரி வந்து ஃபுட் கலர் வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த ஃபுட் கலர் வந்து சும்மா கம்மியான அளவில் சேருங்க. கொஞ்சம் சேர்த்தாலே வந்துட்டு உங்களுக்கு கலர் வந்து உங்களுக்கு நல்லா கொடுக்கும். இப்போ ஒரு கப் ரவைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றரை கப் சர்க்கரை வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஒன்றரை கப் சர்க்கரைக்கு கொஞ்சம் ஸ்வீட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு ஆசை நினச்சிங்கனாக்கா ஒரு ஒன்றேகால் கப் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் மூணு கப்பு வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. எந்த இனிப்பு பலகாரம் நம்ம சேர்த்தாலும் அந்த சர்க்கரையோட அளவை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து உப்பு கொஞ்சம் சேர்க்கணும். இப்போ நம்ம வறுத்து வச்சு நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் வறுத்து வச்ச ரவையை வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். கைவிடாமல் வந்து கலருங்க, கட்டி பிடிக்காது. ஏற்கனவே நம்ம ரவை வந்து நல்லா வறுத்து வச்சுருக்கோம். சிம்மில் தான் ரவையை வச்சு வறுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ரவையை வறுக்காதீங்க. ரவை நல்லா வறுத்ததுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொல பொலன்னு கொட்டும் நல்லா. அதனால உங்களுக்கு கட்டி பிடிக்கும் அப்படின்ற எந்த விதமான பயமும் வேணாம். நல்லா திக்காக வந் வெந்து வந்ததுக்கு அப்புறம் ஒரு அரை கப் வந்துட்டு நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் வந்துட்டு ரவை எடுக்கிறீங்களோ, நான் ரெண்டு கப் எடுத்ததுனால அரை கப் நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து இதுக்கு கம்மியான அளவு தான் தேவைப்படும். நீங்கள் சப்போஸ் ஒரு கப்பு நீங்கள் ரவை எடுக்கிறீங்கனாக்கா கால் கப் நெய் வந்து சேர்த்தா போதும். நெய்யை வந்து லாஸ்ட்டாக ரவையெல்லாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நல்லா கேசரி முத்து முத்தாக வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக இறக்கிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி இந்த நெய்யை வந்து சேருங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்துட்டு இப்போ உங்களுக்கு வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வறுத்த முந்திரி பருப்பு, திராட்சை, கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. என் பசங்களுக்கு அது பிடிக்காது அப்படிங்கிறதுனால நான் எப்போவும் இந்த பாயசம், இந்த கேசரி இதெல்லாம் நான் சேர்க்கறது இல்லை. நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், பிடிச்சதுனாக்கா கண்டிப்பாக அதை வந்து வறுத்து முந்திரி பருப்பை நெய்லேயும் திராட்சை இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சூப்பராக முத்து முத்தாக மணல் மணலாக அருமையான கேசரி நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு.
எனக்கு இந்த ஸ்வீட் வந்து இந்த ஒன்றரை கப்புக்கு ஒன்றரை கப் சர்க்கரை, அதாவது ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். நல்ல டேஸ்டியாக சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம வந்துட்டு வடை எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம். இதுக்கு நான் குண்டு உளுத்தம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். குயிக்காக நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுனால நான் இன்றைக்கி குண்டு உளுத்தம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் வந்து குண்டு உளுத்தம் பருப்பு வந்து நான் எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் நான் போட்டு அடிக்கிறதுனால என்ன பண்ணுறேன்னா, நான் வந்து ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜில் வந்து தண்ணி வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டேன். நீங்கள் ஐஸ் வாட்டர் வச்சு நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா ஏன்னா மிக்சியில் வந்து பூத்து வராது உங்களுக்கு மாவு. ஐஸ் வாட்டர் சேர்க்கக்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு நல்ல பூத்து வரும். ஸோ தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிட்டு நல்லா கெட்டியான பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா நான் அரை கப் வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலையெல்லாம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயம் சேர்க்கக்குள்ளே வெங்காயத்தை வந்து நல்லா உதிர்த்து விட்டுக்கோங்க. உதிர்த்து விட்டு சேர்த்திங்க அப்படின்னாக்கா நல்லா மிங்கிள் ஆகும். இப்போ நம்ம தேவையான அளவு அதில் உப்பு நான் சேர்த்து தான் நான் அரைச்சிருக்கேன். நல்லா வந்துட்டு மாவு வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த வடைக்கு வந்து தட்டக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பாலித்தீன் கவரோ இல்லை வாழை இலையோ தேவைப்படாது. கையை நல்லா வந்து தண்ணியில் நனைச்சிக்கோங்க. தண்ணியை நனைச்சிட்டு மாவை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கையில் உங்களுக்கு ஒட்டாது. இப்போ நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அதேமாதிரி கையிலேயே அழகாக தண்ணியை தொட்டுட்டு கையிலேயே மாவை எடுத்து இந்த மாதிரி வடையை போட்டு எண்ணெய் காய்ச்சதுக்கப்புறம் வடையை போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மெது வடை ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் இதை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு வந்து கேசரி ரெடி ஆயிடுச்சு, வடையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாம்பார் நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் வந்து அரை கப்பு வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன், அரை கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது நல்லா எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. குயிக்காக வச்சிடலாம். அந்த சாம்பார் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் நம்ம அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா பொடுசாக நறுக்கி வச்சுக்கோங்க. குயிக்காக அந்த சாம்பார் வைக்க வச்சிடலாம் நம்ம. இதில் ஒரு ஸ்பூன் வந்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். நான் வீட்டில் இடித்து யூஸ் பண்ணக்கூடிய சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் இந்த மிஷினில் கொடுத்து அரைச்சிப்பேன் நான். அந்த சாம்பார் பொடி மட்டும் வீட்டில் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக தான் நான் செஞ்சுப்பேன். தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, உப்பு சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் இந்த காயெல்லாம் நல்லா முழுகிற அளவுக்கு வந்துட்டு தண்ணி வச்சுக்கலாம். நம்ம தண்ணி வச்சுட்டு குக்கரை மூடி ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு விசில் விட்டு எடுத்தீங்கன்னாக்கா அருமையான சூப்பரான நல்லா நல்ல சாம்பார் வந்து கம கமன்னு உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடும். இப்போ நம்ம வச்சுருக்க இந்த சாம்பாரை வந்து தாளிச்சுக்கலாம். வழக்கமாக எப்பயுமே தாளிக்கிற மாதிரி தான். கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம். நான் எப்பயுமே சாம்பார் தாளிக்கிறதுல ரெண்டு ஸ்பூன் எண்ணெயோட ஒரு ஸ்பூன் நெய் விட்டுப்பேன். அந்த மாதிரி விட்டு சாம்பார் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி சிறுதானிய தோசை, வேர்க்கடலை சட்னி, சாம்பார், கேசரி, வடை இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த புத்தாண்டில் இதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். Thank you.